ஏய், யாரா போட்டி ஆட்டுறவன்? என்னடா தலைகீழா ரெண்டு ரெண்டு இருக்கு.
ஏய் என்னப்பா அது? ஏய் விஸ்வநாதன், என்ன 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 என்ன?
எப்ப பரப்புலாமா? அப்புறம் நல்லா நல்ல நல்ல எப்ப போட்டி நல்ல நல்லா இல்லையா? என்னது நல்ல நல்லா இல்லையா? ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2 3.
ஏய் மைக் அங்கே இருக்கியா?
எங்க இருக்கு மைக்கு?
இங்க இங்க இருக்கு, குண்டு மைக்கு.
மைக்கு தான் தேடுறேன், ஒரு பக்கெட்டு மைக்கு வேணும். அதுதானே கேட்குறேன், ஒரு பக்கெட்டு மைக்கு காணுங்க. என்ன அப்புறம் எல்லாம் நல்லா இருக்குயா?
ஓய் நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
அதுதானே கேட்குறேன். அம்மா இங்கே ஒரு சவுண்டு ஒன்று கேட்டுக்கிறீங்க, என்ன சவுண்டு?
ஆ என்ன சவுண்டு? என்ன சவுண்டு?
என்னமோ ஒரு சத்தம் ஒன்று கேட்டுக்கிட்டு இருந்துச்சியா?
என்ன சத்தம்?
அதுதானே கேட்குறேன்.
ஆ ஆ என்ன சத்தம்?
இல்லை நான் கேட்குறேன், இல்லை ஏதோ ஒரு சவுண்டு ஒன்று கேட்டுக்கிட்டு. Hello mic testing 1 2 3. நீ வாட்டுக்கு போய் நின்று நான் ஆசை போயிட்டு வரேன். ஹலோ
ஹலோ, ஏய் எரும மாடே, மைக் அங்க இருக்கு பாரு.
ஹலோ, அவங்கள பார்த்து அப்படிலாம் பேச பாவம்ல,
ஊர்ல வம்ப கட்டி பாக்குறியா நீ?
அவங்கள பார்த்து எரும மாடு.
ஏன் குடிகார நாயே?
அண்ணா நீ குடிச்சிருக்கியா? எனக்கு அப்பவும் சந்தேகம், எவனோ வாடை வந்துகிட்டே இருந்துச்சு, பக்கால எவனோ குடிச்சிருப்பான் போல இருக்குது. ஏய் ஏய் எவனா
ஏய் ஏய்,
எவனா ஏய் எவனா குடிச்சிருக்காங்க?
எப்பா நமக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாதுயா.
எவனா எனக்கெல்லாம் நீ குழந்தைங்களா எனக்கு சௌரியமா
மூஞ்சி முகரையும் பாத்தியா? ஒரு பொம்பளை பிள்ளை நிக்குதான்னு தெரியாம லுங்கிய லுங்கிய மேல தூக்கிட்டு வர.
முறைய பார்க்காத.
கை வச்சா போதும்.
அண்ணே மைக் டெஸ்டிங்.
ஹலோ, மைக் அங்கே இருக்கு.
அண்ணே இங்க வாத்தா,
எப்பா அது குண்டு மைக்கியா? இது லெதர் மைக்கியா? அது குண்டு மைக்கியா?
அதுவும் லெதர் மைக்கு தான், உனக்கு தெரியாது.
ஓ
இப்ப மைக் செட்டுக்காரர் மொத்தம் மேடையில எத்தனை மைக் போட்டிருக்காருன்னு தெரியுமா?
என்ன ஸ்டேஜுக்கு 2, மியூசிக் பார்ட்டிக்கு 4, மொத்தம் 6 6 6 மைக்.
மைக் செட்டுக்காரரு மொத்தம் எத்தனை? மொத்தம் எத்தனை? மொத்தம் எத்தனை மைக்? அவருக்கு மட்டும் எனக்கு மட்டும் தான் தெரியும். இங்க மொத்தம் 8 மைக்கு போட்டிருக்காங்க.
உங்க அது எப்படி 8 மைக்கு? என்ன கை தட்டுறீங்க எல்லாரும்? 6 மைக் தானே இருக்கீங்க.
6 மைக்கு ஒயர் சொருகுறது, 2 மைக்கு ஹார்ட்லெஸ் மைக்கு.
ஓ
அது போயிட்டு போய் அதை பத்தி உனக்கு பேசாம நின்று தொலைடா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அவன் என் தம்பிகிட்ட பேசிட்டு அவன் உள்ள தூங்குறான்.
எங்க இருக்கான் அவன்? எடுத்து விடு அவனை பாப்பா. ஏன் என்ன
மிரண்டு ஓடிடுவேன்.
ஐயோ அவன் எந்திரிச்சான்னா
ஏன் உடம்பு எதுவும் வெள்ளக்கமத்தை கொண்டு அடிச்சாக்கா
செருப்பை கட்டி கூட அடிச்சுட்டேன். நீ வேற
ஆசிட் எடுத்து ஊத்தி பொசுக்கி விட்டாக்கா மொகரைய.
ஏற்கனவே அவன் முகர ஆகி
என்ன குடும்பமோ தெரியல, கருமம்.
எனக்கு பிரபுராம விஜயராம விஜய் விஸ்வநாதனுக்கு 3 பேத்துக்கு பாத்தீங்கன்னா ஆசிட்டு ஊத்துன மாதிரியே இருக்கும்.
இப்படி ஒரு சங்கமே வச்சிருக்கீங்களா? என்ன 3 பேரும் மட்டும் சேர்ந்துக்கிறீங்களா? நீ உங்களுக்குள்ளே பார்த்து ரசிச்சுக்குவீங்களோ?
எங்களுக்கு தேவை கிட்ட பொண்ணுக்கு சுத்தமாவே இல்ல, பொசுங்கிருச்சு.
என்ன அடுத்த வருஷம் கல்யாணம் சொன்னாங்க?
அது போயிட்டு போகுது. இப்போ என்ன என்ன
எதுக்கு குடிச்சுக்கிட்டு வந்து இப்படி நிதானம் தெரியாம இம்பூட்டு பெரிய கூட்டத்துல கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம லுங்கி லுங்கி மேல மேல தூக்கிட்டு திரியிற நீங்க?
யாரு
பத்தியா வார்த்தை கூட வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவேன்?
குடிச்சிருக்கியா?
ஆமாடா, குடிக்கிற பையன்.
இப்ப குடிக்கிறது தப்புங்கிறியா?
ஆமா,
இப்ப நாட்டுல குடிச்சவனுக்கு மரியாதையா படிச்சவனுக்கு மரியாதையா?
படிச்சவங்களுக்கு தான் மரியாதை.
நல்லா கேட்டுங்க என்ன பெற்றார்களா?
சிரிக்காதியா?
இப்ப நீ வந்து குடிச்சவனுக்கு மரியாதையா படிச்சவனுக்கு மரியாதையா யாருக்கு மரியாதை?
படிச்சவங்களுக்கு தான் மரியாதை.
இப்ப நீ படிச்சாலு நான் குடியா இருப்பேன், ஒத்துக்கிறேன்.
ஆமா, தெரிஞ்சா சரி.
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்ப நான் குடியா இருப்பேன், நீ படிச்சாலு. நீ ஒரு பிஏ படிச்சிருக்கலாம், எம்ஏ படிச்சிருக்கலாம். இந்த கூட்டத்துல யாருக்காவது நீ படிச்சிருக்கான்னு தெரியுமா?
தெரியாது.
எங்க சொல்ல சொல்லு, ஒரு பிள்ளைய சொல்ல சொல்லு.
நான் சொன்னா தானே அவங்களுக்கே தெரியும்.
அப்ப
நான் இந்த ஊருக்குள்ள இருந்து காலேஜ் போயிருந்தா அவங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளை படிச்ச பிள்ளைன்னு.
நீ இந்த ஊர்ல இருந்தாலும் சில பெத்தவங்களுக்கே தெரியாது தான் புள்ள என்ன படிக்குதுன்னு.
அது பெத்தவங்க படிச்சிருந்தாங்கன்னா
அது வேற. இப்ப நீ படிச்சது ஊர் உலகத்துக்கு ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாது
அப்ப நீ படிச்ச புள்ளன்னு யாருக்கு?
தெரியாது.
ஆனா நான் குடிச்சேன்னு
இந்த உலகத்துக்கே தெரியுது. காரி துப்பு துப்புன்னு துப்புது.
நான் வரும்போதே என்ன கண்டுபிடிச்சிருவேன், இந்த குடியார போய்.
என்னன்னு
அப்ப யாருக்கு மரியாதை?
ஒண்ணு நிலைமை பார்த்தா சிரிப்பா சிரிக்குது.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
என்ன?
இப்ப நீ படிச்சாலு, இப்ப நான் குடிச்சாலு, இப்ப படிச்சவனுக்கும் குடிச்சவனுக்கு உண்டான மரியாதையை நான் சொல்றேன் பாக்குறியா?
ஆமா, என்ன மரியாதை
இப்ப நீ படிச்சவங்க ரோட்டுல ஓரத்துல போய்கிட்டு இருப்ப.
போயிட்டு இருக்கேன்.
ஏன்னு கேட்டா நீ ரூல்ஸ் தெரிஞ்சாலும் இப்ப ஒரு ஓரமா தான் போகணும், நம்ம மரியாதையா போகணும் அப்படின்னு ரோட்டுல ஒரு ஓரத்துல தான் போவேன்.
அதுவும் பயம் பத்திரமா போயிட்டு வரணும்.
அங்க இருந்து லாரி வருவேன்.
வரட்டும்.
லாரிக்காரன் வந்து உன் மேல மோத விட்டுட்டு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் கேட்டுக்க முழுசா, உன் மேல மோத விட்டு உன்னை என்ன கேட்பேன் தெரியுமா?
என்ன கேட்பாங்க?
நீ எல்லாம் புள்ளையா நீ உனக்கெல்லாம் அறிவு இல்ல, ஏய் சோத்த திங்கிறியா சுண்ணாம்பு திங்கிறியா, உனக்கெல்லாம் வீட்டுல இடம் இல்ல அப்படின்னு உன்னை பார்த்து பேசுவேன்.
சோறே சாப்பிடல.
ஆனா என்ன மாதிரி குடியார பையன் எங்க நிப்பான் தெரியுமா?
எங்க இருப்பீங்க? நடு ரோட்ல.
நடு ரோட்ல இப்படி ஆடி நிற்பான்.
ஐ,
எங்களை பார்த்த உடனே 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிப்பாட்டிடுவேன்.
ஏன் எதுக்கு?
அந்த லாரிக்காரன் நிப்பாட்டிட்டு என்ன தெரியுமா சொல்லுவேன்?
என்ன சொல்லுவாங்க?
உன்ன மாதிரி படிச்சவனே அறிவு இருக்கான்னு கேட்பேன். என்ன மாதிரி குடிச்சவனை என்ன கேட்பான் தெரியுமா?
என்ன கேட்பாங்க?
என்ன தலைவரா
தலை வர்ற இந்த கோஷ்டி பூரா உன் கம்பெனியா?
இது காரணம் வேற.
என்ன
குடியாரர்களை பத்தி எங்க மாதிரி ஆளுகளுக்கு தான் தெரியும். இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
2 கிலோமீட்டருக்கு அங்கிட்ட நிப்பாட்டிட்டு இறங்கி வந்து
2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிப்பாட்டி அங்கிருந்து இறங்கி நடந்து வந்து என்ன தலைவர நல்லா இருக்கிறீங்களா, என்ன இப்படி ரோட்ல நின்று ஆடிக்கிட்டு இருக்கீங்களே, வாங்க உங்களை வீட்டுல கொண்டு போய் விடுறேன்.
நல்லா இருக்கீங்களா?
அவன் ஏன் எங்களை வீட்டுல கொண்டு போய் விடுறான் தெரியுமா?
ஏன்
அடுத்த வண்டிக்காரனாலும் நிம்மதியா வீட்டுல போவார். இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இப்ப உங்களை மாதிரி படிச்சவங்க ஏதோ ஒரு தப்பு தவறு பண்ணி புடுவீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ, வேணும்னு பண்ண மாட்டீங்க.
ஏதோ ஒரு தப்பு தவறு தெரியாம.
ஏன்னா படிச்சவங்க தெரியாம பண்ணிவிடுவீங்க. அப்ப போலீஸ்காரங்க உங்களை புடிச்சு விடுவாங்க. ஆனா உங்களை போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாங்க. ஆனா எங்களை மாதிரி குடியாரங்க மட்டும் போலீஸ்காரங்க அடிக்க முடியாது.
ஏன்
ஏன் தெரியுமா?
ஏன்
அப்படி அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வேலை போயிருக்கும்.
எப்படி
ஒரு அடியில நாங்க செத்து போயிருவோம்.
பாடி வீக்கு?
அதனாலதான் எங்களை போயிட்டு எனக்கு ஏதாவது சொல்ல போச்சுன்னு வச்சுக்க பொம்பளை பிள்ளை
என்ன
வேண்டாமா.
வேணும்?
இப்ப எதுக்கு சண்டை?
என்ன நான் நின்னுட்டு இருக்க இடத்துல நீ தண்ணியா போட்டு அந்த தகராறு பண்றியே, உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்கா?
உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
சோத்த திங்கிறியா? சோத்தோட பிய்யா இருக்கேடா.
ஏ
ஐ.
அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி
ஏங்க நான் உங்களை இப்படித்தான்.
இருமா? இப்ப நான் வந்து உங்ககிட்ட சண்டைக்கு வர்றேன்னு நீ சொல்ற.
ஆமா,
இப்ப உனக்கு எனக்கு பிரச்சனை வேண்டாம், உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம்.
என்ன பிரச்சனை? வேண்டாம்.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் யாரு?
யாரு?
நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஏய் மரியாதை சொல்லிட்டாமா, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, குற்றமா நடிக்கிற.
நம்ம உத்ராபதிக்கு சத்தியமா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
சத்தியமா நீனு நானும் புருஷன் பொண்டாட்டி இல்ல.
நம்ம சரவணா மைக் செட்டுக்காரன் மேல சத்தியமா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஐயோ பொய் சத்தியம். சத்தியமா அவர் மேல சத்தியமா சொல்றேன், நீ யாரோ நான் யாரோ.
நம்மளை கூட்டி வந்த பெருமையா மேல சத்தியமா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஏ அந்த அண்ணன் நல்லா இருக்கணும். ஆமா சொல்லிட்டேன்.
அவர் நல்லா இருப்பாரு, எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி அபாண்டமா ஒரு பொண்ணை பார்த்து இப்படி பழி போடாத, அதான் நல்லா இருக்க முடியாது.
நம்ம பக்க மேலக்காரங்க 4 பேர் மேல சத்தியமா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஏ என்ன நினைக்கிற சாட்சியா?
நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
என்ன அவரு நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறாரு?
அது எனக்கு அப்புறம் அவர் தான்.
என்ன கூட்டணியாது? ஐயா
நான் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காப்ல.
கண்டினியூ.
வா.
ஏற்கனவே ரெண்டு பேரும் அவரு தான் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
யார் ரெண்டு பேர?
அது உனக்கு தெரியாது.
ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும்.
ஏ என்னமோ நடக்குது.
இப்ப இரு, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இல்லைங்கிறியா?
இல்ல
இப்ப இல்லைங்கிறீல. இப்ப ஓ வாயாலே நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஓப்பா.
மாயா வா. இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு நீ இல்லைன்னு சொன்னோம்னா கரண்ட் போச்சு.
இல்ல இல்ல, கரண்டுக்கே பிடிக்கல.
கரண்ட் ஏன் போச்சு?
ஏன்
நீ அம்புட்டு பிராடு புத்தலாட்டம் பண்றீங்க.
கடவுளே ஈஸ்வரா, நான் அந்த மாதிரி எந்த பிராடும் பண்ணல.
இப்ப இரு, நான் இப்ப சொல்றேன்.
என்ன
இப்ப ஓ வாயாலே நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்ல வைக்கட்டுமா?
அது எப்படி சொல்ல வைப்ப? உண்மையா இருந்தா சொல்ல வைப்ப.
இப்ப சொல்ல வைக்கிறேன் பாரு.
சொல்ல வைக்க முடியாது.
இப்ப நீ யாரையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற, அவனுக்கு நீ என்ன வேணும்?
பண்ணிக்கிறேன். பொண்டாட்டி வேணும்.
அண்ணே நல்லா கவனிச்சுங்க, கொஞ்ச நேரம் மட்டும் இதை மட்டும் கவனிங்க.
கவனிங்க, நல்லா கவனிங்க.
நீ யாரையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற, அவனுக்கு நீ என்ன வேணும்?
பொண்டாட்டி வேணும்.
பொண்டாட்டி. நான் யாரையோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவனுக்கு நான் என்ன வேணும்?
பண்ணிக்க. புருஷன் வேணும்.
நான் ஒருத்திக்கு, நீ ஒருத்தனுக்கு, நான் ஒருத்திக்கு, நீ ஒருத்தனுக்கு, நான் நீ, நம்ம ரெண்டு பேரும் இந்த மசரை தான் சொல்லுங்க.
புருஷன். பொண்டாட்டி. புருஷன். பொண்டாட்டி. புருஷன். பொண்டாட்டி. புருஷன் பொண்டாட்டி.
கணக்கு ஒண்ணுதான்.
இப்போ வந்துச்சா வாங்க.
இப்ப நான் தப்பா சொன்னேன்?
நான் யாருக்கும்
நான் தப்பா சொல்லலைன்னா கை தட்டி எல்லாரும் போய்.
தானே சொன்னேன்.
நீ யாருக்கோ பொண்டாட்டி, நான் யாருக்கோ புருஷன், ஆனா நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. இதுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
இதுக்கு விஸ்வநாதன் கள்ள தொடர்புன்னு பேரு.
கள்ள தொடர்பா? உனக்கெல்லாம் நல்ல தொடர்பே வராதா?
அது வேண்டாம், நல்ல தொடர்புல அத்துட்டு தங்க தொடர்புக்கு ஸ்ட்ராங்கா உனக்கு தெரியாது.
ஏன் ஆ. ஆ.
அப்படிங்கிறதுனால இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, இப்ப நம்ம ரெண்டு பேரும் இல்ல,
ஆ. சேர்ந்து ஆ, என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா.
இப்ப ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து இப்ப போட்டுக்கிட்டு குமுக்குறோம்.
ஆ. என்ன குமுக்குறி?
இந்த குமுக்குறோம் பாரு.
குமிக்கியா?
வருமா?
அந்த பிள்ளைக்கு முதல்ல பதில் சொல்லு.
இந்த வரண்டா வரண்டா வாடா வாடியே ராசாத்திய தங்கச்சி.
தங்கச்சி யாரு?